அண்ணதாக இருந்தாலும்பியா இருந்தாலும் அகாலா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் கலைஞர் நாற்பது மாலைகளை தொடுத்த ஒரு மலர் இதற்கான வித்து அவருடையதுதான் இதற்கான திட்டங்கள் அவருடையதுதான் இதற்கான உழைப்பு அவருடையதுதான் இதுவரை இது நாள் வரை இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர காலத்திற்கு பிற்பட்ட ஒரு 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 தேர்தல் சூழலில் இந்த அளவுக்கும் அவர் வளர்த்த ஒரு மன தம்பு அவர் வளர்த்த ஒரு மன தெளிவு இந்த நாற்பதுக்கு நாற்பது என்று முடிவை எடுத்து சொல்லியிருக்கிறது என்றால் அவர் இன்றும் இந்த நிலத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றார் வெளியில வரும்போது வரும் வீட்டுக்கு போனால் என்ன லுங்கியோடு இருந்தார் அதே லுங்கியோடு இருப்பார் மக்களுக்கும் எனக்கும் ஒரு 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 இடைவெளி இருக்கக்கூடாது தோற்றத்திலும் சரி எண்ணத்திலும் சரி என்று எண்ணுகின்ற ஒரு மாமனிதன் ஒருவேளை அவருடைய கழிவறைகளை கூட அப்படியேதான் பேசுவாங்க தெரியல எங்க பார்த்தாலும் வறட்டுத்தனமான ஒரு ஒரு பயிற்சி செய்து சொல்லப்படுகின்ற ஒரு ஒரே விஷயத்த தான் சொல்வாங்க கலைஞர் அப்படி இருந்ததே கிடையாது ஒரு அரசியல் தலைவர் அரசியல் தலைவராக இருக்கலாம் ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக இருக்கலாம் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளராக இருக்கலாம் ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய பல்வேறு இடங்களில் பதித்து விட்டு வந்திருக்கிறார் அது மாதிரிதான் இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் தந்தை எந்த அளவுக்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபட்டு அந்த நன்மைகளை எல்லாம் செய்தார்களோ அதை இருக்காக செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள் இது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் அரங்கமோ அல்லது ஒரு அமைப்பின் அரங்கமோ அல்ல இது பொதுவாக தன்னுடைய தலைவனை கொண்டாடுகின்ற தன் தலைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு பொதுவான விழாவாக ஏனென்றால் நான் இந்த மழைபுற அமைத்திருக்கும் இந்த அரங்கை பார்க்கின்றேன் எங்கும் ஒரு கட்சியின் சாயலில் ஆனால் இங்கு இருக்கின்ற உள்ளங்கள் வெளியில் இருக்கின்ற உள்ளங்கள் எல்லாம் ஒரு தலைவனை நினைத்து ஆராதிக்கின்ற ஒரு தினமாக தெரிகிறது மிக அழகு மிக அழகு நான் எப்பொழுது எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் முதல் தொலைபேசி எனக்குத்தான் வரும் தம்பி சேகர்பாபுவரிடமிருந்து இது மூன்றாவது விழா நான் கலந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன் எனக்கு மிக ஆர்வம் அவர் கேட்டால் நான் மட்டும் இல்லை அவர் ஃபோன் பண்ணால் எல்லாரும் வந்துடுவாங்க ஏன்னா அவ்வளோ ஒரு தெளிவான அமைப்பு ஒரு குழப்பம் இல்லாத சொன்ன நேரத்திற்கு சொன்ன எல்லாமே ரொம்ப அழகுறை செய்வார் அவருக்கு முதலில் என்னுடைய நன்றி எல்லோரும் சொல்ல தான் நானும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கிறது ஏனென்றால் நூற்றாண்டு பிறந்த தினம் வரலாற்றில் பதியக்கூடியது நூறு என்ற எண்ணிக்கைக்காக கிடையாது அவர் சென்றால் அவருக்கு புகழ் மாலையாக இன்று நாற்பது மாலைகளை தொடுத்த ஒரு மால இதற்கான வித்து அவருடையதுதான் இதற்கான திட்டங்கள் அவருடையதுதான் இதற்கான உழைப்பு அவருடையதுதான் ஆக ஒரு தலைவர் எல்லோரும் எனக்கு கூட ரொம்ப இன்னும் ஒரு ஆறு வருஷம் கூட தலைவர் ஒரு நூறு வருஷம் கிடந்துக்காங்க அப்புறமா தான் திரும்பி நான் யோசிச்சேன் அவருக்கு வயசே கிடையாது அவருக்கு வயசை ஏன் நாம் அவர் காலம் கடந்த காலம் உள்ளவரை கலைஞர் என்று நான் சொல்லுகின்றோம் அவர் உருவாக்கிய பள்ளிகள் கல்லூரிகள் அவர் வகுத்த திட்டங்கள் அவர் இடித்து தகர்த்திய பல்லாண்டு காலமாக பல நூறு காலமாக கட்டி காக்கப்பட்ட மூட நம்பிக்கைகள் உடைத்திருந்தது இவையெல்லாம் என்றென்று இருக்கிறதோ அன்று வரை கலைஞர் பொதுமக்களின் மனதில் இருந்து கொண்டுதான் இருப்பார் அதனால்தான் அவர் இந்த அரங்குக்காக அமைத்த ஒரு தலைப்பல்ல காலம் உள்ளவரை என்பது காலம் கடந்த ஒரு தலைவனாக நாம் கலைஞரை ஆண்ட கலைஞர் நிலம் ஆண்ட தலைவர் என்று இருக்கிறார்கள் அது கூட தவறு என்று நான் கருதுகின்றேன் ஆண்டு கொண்டு இருக்கின்ற தலைவர் என்றுதான் நான் அவரை சொல்லுவேன் ஏனென்றால் திரை ஆண்டு கொண்டு இருக்கிறது என்றால் இன்றளவும் கூட இன்றளவும் கூட இன்னைக்கு அவங்க எள்ளரசி அம்மா வந்து அவ்வளவு பேசினாங்க இப்போதான் நல்ல ஒரு மழை இடிச்சு இறங்கின மாதிரி இருக்க உடனே என் பெயரை நான் என்ன எனக்கு தெரியல அவங்க பேசுறதுலே அவங்க அப்படி பேசினாங்கன்னா கடைசியா இதை விட ஒரு பெரும் புயல் காத்துக்கிட்டு இருக்கு அந்த மழையோ நீங்க அனுபவிக்கணும் ஏன் திரை ஆண்டு கொண்டிருக்கின்ற கலைஞராக நான் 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 சொல்லுகிறேன் என்றால் இன்றளவும் இன்றளவும் கூட ஒரு நடிகன் ஒரு இளைஞன் ஒரு நடிகனாக வேண்டும் என்றால் அவருடைய பயிற்சி காலகட்டத்தில் பராசக்தியின் வசனம்தான் தரப்படுகிறது ஆனால் இளவரசி அந்த அந்த பராசக்தி கோட்டு சென்று சொல்லும் போது எனக்கு பொறாமையாகவும் இருந்துச்சு கொஞ்சம் ரொக்கமாகவும் வந்துச்சு எப்படி எப்படி எவ்வளவு அழகா பேசுறீங்க அது அவருடைய எழுத்தினுடைய பலம் அது ஆக இன்றளவும் கூட எங்களவும் கூட தமிழ் சினிமாவில் ஒரு இளைஞன் ஒரு இளைஞன் நடிகனாக வேண்டும் என்று நினைத்தால் கலைஞர் சொன்ன வசனத்தை தான் முதல் முதலாக முதல் அச்சரமாக கற்றுத்தரப்படுகிறது என்றால் அவர் இன்னும் அவருடைய எழுத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நிலம் ஆண்ட நிலம் ஆண்டு கொண்டிருக்கின்றது எங்கிருந்தது எத்தனை கட்டுப்பாட்டுக்குள் எத்தனை வேறுபாட்டுக்குள் எத்தனை இருளில் மூழ்கி கிடந்த இந்த இந்த ஒரு பெரும் சமுதாயத்தை பெரியார் கண்ட அண்ணா எதிர்பாராத நிலையில் மறைந்து திகைத்து நிற்கும் போது அந்த பொறுப்பை ஏற்று அந்த அவர் தலைமை கொண்டார் என்று நான் சொல்ல மாட்டேன் அந்த பொறுப்பை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இதுவரை இது நாள் வரை இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர காலத்திற்கு பிற்பட்ட ஒரு ஒரு தேர்தல் சூழலில் இந்த அளவுக்கும் அவர் வளர்த்த ஒரு மன தம்பு அவர் வளர்த்த ஒரு மன தெளிவு இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற முடிவு என்றால் அவர் இன்றும் இந்த நிலத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றார் இது மேடை போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல என்றாலும் நாம் இதை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது இன்றைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகள் எதையும் எதையும் இந்த அந்த அந்த ஒரு ஒரு குய் மெசேஜ் ஃபோனில் வந்தால் அதை முழுசாக படிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து அவகாசம் கிடையாது அப்படியே தட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாமே வேகமாக போயிடுது இந்த காலகட்டத்தில் தான் இன்று இவ்வளவு சுதந்திரமாக வாழுகின்ற இந்த சமுதாயத்திற்கு காரணகர்த்தா ஒருவன் இருந்தான் அவர்தான் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம் நான் தம்பி அமைத்த அந்த புகைப்பட கண்காட்சிக்கு நான் போனேன் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்களா நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் தயவு செஞ்சு அடுத்த முறை உங்க குழந்தைகளை நீங்க கண்டிப்பா கூப்பிட்டு எனக்கு என்னவோ அது ஒரு அந்த குழந்தைகளுக்கான ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன் ஏன்னா போன முறை வந்தேன் போட்டோஸா இருந்துச்சு போட்டோ தான் இந்த தடவை கூப்பிட்டாரு என்ன அவர் விட்டுருக்கலாமே போன தடவை படத்தை போட்ட படத்தான திரும்பி காமிக்க போறோம் ஏன் திரும்பி கூப்பிடுன்னு அவர் நினைக்கல திரும்பி கூப்பிட்டாரு இல்ல இல்ல தம்பி நான் வந்து பொண்ணிட தான் நான் நேரடியாக நிகழ்ச்சிக்கு இல்லை நீங்க வாங்கன்னாரு உரிமையோடு அடிக்காத குறையா அன்போடு இல்ல நீங்க வாங்க ஒரு மணி வந்தாங்க போய் பார்க்கும் போது புகைப்பட காட்சியில் என்ன பார்த்தேனோ அதை விட ஒரு நூறு மடங்கு ஆச்சரியம் எனக்கு காத்து ரொம்ப கவனமா போன புகைப்பட காட்சியில வச்ச ஒரு சில போட்டோக்கள் தான் இருந்தது எல்லாமே புதுசா வடிவமைச்சு புதுசா பெயிண்டிங் பண்ணி அதை போட்டோ எடுத்து அமைச்சிருந்தார் பெரிய ஆச்சரியம் நாங்கள் உள்ளே நுழைந்தவுடன் கலைஞர் உயிரோடு வந்து பேசுவது போல் ஒரு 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 நிகழ்ச்சி அமைச்சிருந்தார்கள் என்ன நான் அதை நான் சொத்திரத்தை விஜயகுமார் நாங்கள் தான் இதே துறையில இருக்காங்க ஆனா எங்களுக்கே ஒரு பெரும் ஆச்சரியமாக இருந்தது உயிரோடு வந்து வரவேற்பது போல் கலைஞர் அவர்கள் தோன்றினார்கள் ஹோலோகிராம் என்கின்ற ஒரு மிக அரிய ஒரு தொழில்நுட்பம் அது அதிலே இருந்தது அப்புறம் அப்புறம் திடீர்னு பா விஜய் அவர்கள் உருவாக்கிய அந்த மாபெரும் மனிதனின் வாழ்க்கை வரலாற்றின் ஏழு நிமிடத்தில் தொகுத்து வெட்டி அதை அந்த திரையிலே காண்பித்தார்கள் அது அதைவிட மிக மிக ஒரு குழந்தைக்கான ஒரு ஒரு பேராவலை எங்களுக்கு கொடுத்தது அவர்கள் அந்த கலைஞரின் வாழ்வை என்ற தொழில்நுட்பத்தில் நாம் நிகழ்வு என்றாலும் எந்த பொருள் என்றாலும் இப்படித்தானே பார்க்கின்றோம் அந்த பொருட்காட்சியில் இப்படி திரும்பினால் கலைஞர் இப்படி திரும்பினால் கலைஞர் இப்படி திரும்பினால் கலைஞர் கலைஞர் உண்மையாக எங்கு நோக்கினும் இருப்பாரோ அதுபோலவே அந்த ரியாலிட்டியில் எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் புகழ் பாடுகின்ற விம்மல்களை அமைத்திருந்தார்கள் எப்படி இவர் காலத்த காலம் உள்ளவரை இது மேடை போட்டு சொல்ல வேண்டியதில்லை அது கல்வெட்டில் சிரிக்கியது போல் அவர் இருப்பார் ஆக அந்த அவர் வாழ்ந்த காலத்தில் நான் வாழ்ந்தேன் என்கின்ற பெருமை எனக்கு அவர் எழுதிய எழுத்தை நான் அதை நான் அதை நடித்தேன் என்பது எனக்கு பெருமை இவ்வளவு பெரிய கூட்டத்தில் அதோ கூப்பிடு அப்படின்னு சொல்ல அளவுக்கு நான் யார் என்று தெரி நான் யார் என்று தெரிந்து கொண்ட ஒரு பெருமை எனக்கு இருக்கிறது நான் அவரை சந்தித்திருக்கின்றேன் அவரை சந்தித்திருக்கின்றேன் போகும் அவரை பார்க்க போகும் போது வரைக்கும்மா ஐயோ ஒரு படபிழப்பு பெரிய தலைவரை பார்க்க போறோம் எதிர்பார்க்க போறோம் வீட்டுக்கு போனா எனவோ எங்க மாமாவை பார்க்கற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு ரொம்ப அதாவது இப்ப நான் இப்ப நான் ஒரு நம்ம நிகழ்ச்சிக்கு போனோம்னா என்ன போட்டு போனோம் என்ன போட்டு போனோம் அதெல்லாம் தலைவருக்கு இருந்ததே கிடையாது அப்போ வீட்டுக்கு போனா வெளியில வரும்போது வெள்ளையுடையோடு வரும் வீட்டுக்கு போனா என்ன லுங்கியோடு இருந்தார் அதே லுங்கியோடு இருப்பாரு மக்களுக்கும் எனக்கும் ஒரு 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 இடைவெளி இருக்கக்கூடாது தோற்றத்திலும் சரி எண்ணத்திலும் சரி என்று எழுகின்ற ஒரு மாமனிதன் பேச்சும் அப்படிதான் பேச்சும் அப்படிப்பான் இங்கே பல தலைவர்களை நான் பார்த்திருக்கேன் ஒருவேளை அவருடைய கழிவறைகளை கூட அப்படியேதான் பேசுவாங்க தெரியல எங்க பார்த்தாலும் வரட்டுத்தனமான ஒரு ஒரு பயிற்சி செய்து சொல்லப்படுகின்ற ஒரு ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க கலைஞர் அப்படி இருந்ததே கிடையாது சக மனிதனைப் போல குடும்பத்தில் ஒருவராக குடும்பத்தில் தலைவனாகத்தான் அவர் பேசுவார் அந்த பண்பு எனக்கு பிடிக்கும் அந்த பண்பை நான் என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய வாழ்வை கடைபிடிக்கிறேன் என்பதுதான் அவரோட ஆசிரியராக நான் இன்று எழுநூறு படங்களில் நடித்து விட்டேன் இருந்தாலும் அவரோடு அவருடைய எழுத்து வசனத்தில் எழுதிய அந்த நான் மூன்று நான்கு படங்களை என் காலம் முழுவதும் நான் மாட்டேன் நான் திரைப்பட கல்லூரியில் இருந்து படித்த வேண்டும் ஒரு படம் இப்படித்தான் எழுத வேண்டும் ஒரு திரைக்கதையை எழுத வேண்டும் இந்த இந்த வேண்டும் என்று சொல்லுவார்கள் அதை விட ஆழமாக கலைஞருடைய எழுத்துக்கள் இருக்கும் நம்ம நாங்க நடிக்கிற இந்த படங்கள் திரைக்கதை வசனங்கள்ல பொதுவாக என்ன போடுவாங்கன்னா நாசர் வந்து இதை பேசுகிறார் சுமதி இதை பேசுகிறார் என்றுதான் இருக்கும் ஆனால் கலைஞருடைய எழுத்தில் முழு காட்சியே எழுதப்பட்டிருக்கும் கோபத்தோடு வந்த நாசர் அந்த இருந்த இருக்கையை என்ற சத்தத்துடன் இழுத்து போட்டு கால் போட்டு கொண்டு இருக்க சுமதி ஆஹ் சுமதி கையில் நடுக்க நடுக்கத்துடன் ஒரு காப்பி தமிழரை கொண்டு வந்தால் எழுதுவார் இந்த இயக்குனர் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது இதப்பா கலைஞர்கிட்ட இருந்து வந்தது படிச்சிருந்தாலே போதும் நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாத்தையும் தெளிவாக உட்கார்ந்து எழுத எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் பன்முகம் கொண்டு எப்படி ஒரு மனிதன் வாழ முடியும் ஒரு அரசியல் தலைவர் அரசியல் தலைவராக இருக்கலாம் ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக இருக்கலாம் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளராக இருக்கலாம் ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய காச்சுவற்றை பல்வேறு இடங்களில் பதித்து விட்டு வந்திருக்கிறார் நாடகங்கள் அவர் எழுதிய நாடகங்கள் என்றென்றும் மேலையேற்றப்படுகிறதோ கலைஞர் இருக்க போகிறார் அவர் எழுதிய வசனங்கள் திரைக்கதையில் அவர் பேசிய அவர் பேசிய வசனங்கள் அவர் வசனங்களா எழுதினார் வசனங்கள் எழுதவில்லை தனக்கு எழுத்தலனாக பொறுப்பாக இருக்கின்ற தன்னுடைய சமூக கடமைகளை சார்ந்த கருத்துக்களை தான் அவர் சொன்னார் அந்த கருத்துக்கள் சொல்கின்ற வரையில் அந்த இன்னைக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துச்சு இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குதுன்னா இப்ப இருக்கிற தொழில்நுட்பத்துல வந்து இன்னும் இருநூறு முந்நூறு ஆண்டுகள் கடந்தாலும் ஏழாம் தேதி இந்த இடத்துல சேகர் சேகர்பாபுவைய அவர்கள் இந்த நிகழ்வு என்னன்னா அப்படி இப்படி தான் வந்துடும் அதெல்லாம் இருக்கும் போது கலைஞருடைய படங்கள் கலைஞருடைய எழுத்துக்கள் கலைஞருடைய கலைஞருடைய பாடல்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அம்மாமனிதன் காலம் உள்ளவரை இருந்துதானே ஆகும் ஆக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் அவர் போட்ட திட்டங்களில் என் வாழ்க்கையில் முன்னேறி அவருடைய வசனங்களை பேசி இருக்கின்ற இருந்தேன் என்கின்ற பெருமையோடு இந்த மேடையில் நான் நடந்துகின்றேன் அவருக்கு வயதில்லை உங்கள் எல்லோருக்கும் இருக்கும் எனக்கும் ஒரு ஆறு வயது கடந்திருக்கலாமே அப்படி என்று தோன்றிருக்கும் அவர் எங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படித்தான் நான் பார்க்கின்றேன் நூறு அல்ல இருநூறு அல்ல முன்னூறு அல்ல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் அவர் காலம் உள்ளவரை நம்முடைய கடலில் இருந்து கொண்டிருப்பார் நாம் கற்றுக் கொடுக்கின்ற நாம் உருவாக்குகின்ற அடுத்த தலைமுறையிலும் அவர் இருப்பார் அது இருக்க வைக்க செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன் மீண்டும் உங்கள் எல்லோரையும் எல்லோரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி மீண்டும் இவ்வளவு அழகாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நேர்த்தியாக இந்த வடிவமைத்த இந்த நிகழ்வு வடிவமைத்த தம்பி சேகர்பாபு இருக்கும் அவர் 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 இந்த அவரோடு பயணித்த அவருடைய நண்பர்கள் தோழர்கள் எல்லோற்றுக்கும் என்னுடைய நன்றி கூறிய அமைப்பதே நன்றி அண்ணனாக இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அக்காலா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நியாயம் நியாயம் தாண்டா நியாயம் நேர்மையிடா நீதி கலைஞர் கலைஞர் தாண்டா காலம் உள்ளவரை கலைஞர் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த உலகம் உள்ளவரை கலைஞரின் புகழ் உழைத்துக் கொண்டிருக்கும் இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களும் அமைச்சருமான அருமை நண்பர் சிங்கபழபுரவர்கள் மற்றும் நாகராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னை நகர மேயர் அவர்கள் என்னோடு இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி சத்யராஜ் அவர்கள் நண்பர் நாசர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்திருக்கின்ற கலைஞரின் மேல் பட்டு அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகிற அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியிலே தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டிலிருந்து எனக்கு கலைஞருடைய தொடர்பு அன்பு நட்பு கிடைத்தது ஆனால் இன்றைக்கு நண்பர் மதிப்புக்குரிய அமைச்சர் பாபு அவர்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவர் பிறந்த திருக்கூழக்கே அடைந்து சென்று விட்டார் அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னென்ன நட்பயங்கள் செய்தார் என்பதை மிக அழகாக தெளிவாக ஏற்பாடு செய்த அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன் இங்கே நடக்கின்ற இந்த காட்சிகள் கலைஞர் என்றால் யார் என்ன அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறது இது தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டும் அதை எப்படியாவது தமிழக அரசு மூலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் அந்த வேண்டுகோளை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்பாவுக்கு தப்பாக பிறந்திருக்கிறார் புல்லை சொல்லுவாங்க அது மாதிரிதான் இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் தந்தை எந்த அளவுக்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபட்டு அந்த நன்மைகளை எல்லாம் செய்தார்களோ அதை இருபுடன் செய்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள் எல்லாரும் சொன்னார்கள் அவர்கள் வந்து சமத்துவம் சமத்துவம் சந்தை இது அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் நம்முடைய தமிழகத்திலே முதல்வராகவே பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவர் செய்ததை இரட்டிப்பாக காலை உணவு மகளிருக்கு மாதா மாதம் பணம் மகளிருக்கு இலவச பஸ் இன்னை என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்காரு சொல்லாதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு அதாவது உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று கலைஞர் சொன்னதைப் போல நம்முடைய தமிழக முதல்வர் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய செய்கிறாரு சொல்லாததெல்லாம் செய்கிறாரு அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அத்தனை தொகுதியே திமுகவுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு கிடைக்கிறோம் ஏன்னா இது கூட யார் செய்ய போதா யார் கட்சி ஆரம்பித்தாலும் கட்சிகள் இருக்கலாம் கட்சிகள் வரலாம் போகலாம் ஆனால் இந்த கட்சியே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொரு கட்சி தேவையில்லையே அப்படின்னு மக்கள் முடிவு செய்வார்கள் ஆகவே கலைஞர் என்று சொன்னாலே அது வந்து தமிழ் என்று தான் சொல்ல வேண்டும் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தோடு நட்பு எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இருக்கும் அவர்கள் வீட்டில் அவர் குடும்பத்தில் நானும் ஒருவனாக பழகிக் கொண்டிருந்தேன் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து விடுவார்கள் மூலம் அங்கே சொல்வோம் அவருடைய புதல்வரும் மூகா முத்து அவர்கள் மூகா அழகிரி அவர்கள் அருமை தளபதி அவர்கள் தமிழ் செல்வன் அவர்கள் தமிழரசு அவர்கள் செல்வி அவர்கள் இன்றைக்கு கனிமொழி அவர்கள் அத்தனை பிள்ளைகளோடும் எனக்கு நல்ல நட்பு உறவு இருக்கிறது அதை போல தான் தலைவரவர்கள் சொல்கிறார்கள் சொல்வார்களே மேடையிலே உடன் பிறப்புகளே என்று இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல உலகம் பூராவும் இருக்கிற தமிழர்களுக்கு உடன்பிறப்புதான் கலைஞர் வாரசு அரசியல் பேசிக்கிட்டு இருந்தாங்க வாரிசு அரசியல் இல்ல உடன்பிறப்பு என்ன தமிழ் மக்கள் எல்லாம் உடன்பிறப்புகள் அதனை சிறப்பாக யார் செய்கிறார்களோ அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக கூட்டாக ஒருவர் மனதும் நோகாமல் மக்கள் மனதும் நோகாமல் சிறப்பாக ஆட்சி கொண்டு நடத்தி கொடுக்கின்ற தமிழக முதல்வருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டேன் அதே போல அந்த தந்தைக்கு பிறந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த வருங்கால தமிழகத்துக்கு சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது வாழ்க கலைஞரின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை அவர் புகழ் இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்